Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
Gaza மீது இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கும் தாக்குதலுக்கு பிரபல சூழலியல் ஆர்வலரான கிரேட்டா குரல் கொடுத்து வந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கைது செய்யப்பட என்ன காரணம் என்பதை பார்க்கலாம். போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நிவாரண உதவிகளை இஸ்ரேல் திடீரென நிறுத்தியது. சர்வதேச அளவில் மிகப்பெரிய விவாதத்தை எழுப்பிய நிலையில் மீண்டும் உதவிகள் வழங்கப்பட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் பிரபல இயற்கை ஆர்வலரான கிரெட்டா தன்பர்க் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் ரிமா ஹசன் உடன் நிவாரணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு படகில் குழுவாக புறப்பட்டனர். ஒரு வாரமாக பயணித்த இந்த படகு இன்று காலை காசாவை நெருங்கியது. இஸ்ரேலிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ள காசாவில் கிரெட்டா நுழைந்ததும் அவரும் அவருடன் வந்த தன்னார்வலர்களும் சுற்றி வளைக்கப்பட்டனர். அவர்களை இஸ்ரேல் கடற்படை கைது செய்தது. இதனால் காசாவிற்கு செல்ல வேண்டிய உதவிப் பொருட்கள் வழங்கப்பட முடியாமலேயே போயுள்ளது. தற்போது கைதாகியுள்ள கிரெட்டா தனது சொந்த விளம்பரத்திற்காக இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபட்டுள்ளதாக இஸ்ரேல் கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. கைதாகியுள்ள கிரெட்டா விரைவில் நாடு கடத்தப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே போரால் நிலை குலைந்துள்ள காசா மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்ல இஸ்ரேல் கடும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதால் அந்த மக்கள் பஞ்சத்தால் தவித்து வருகின்றனர். சமீபத்தில் கூட அங்கு ஒரு பாக்கெட் பார்லேஜி பிஸ்கெட் 2000 ரூபாய்க்கு மேல் விற்பனையானதாக தந்தை ஒருவர் வெளியிட்ட போட்டோக்கள் பலரையும் அதிர்ச்சியடைய செய்தது. தற்போது அவர்களுக்கு உதவ சென்ற ஆர்வலர் கிரேட்டா தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது உலக அளவில் மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பியுள்ளது.